Welcome to C L teacher channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு தமிழ் பருவம் மூன்று இயல் ஒன்றில் உள்ள லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே டிஎன்டெட் எழுதும் ஆசிரியர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு, பாரதம் அன்றைய நாற்றாங்கால். புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது என தொடங்கும் பாடலை பாடியவர் யாருன்னா தாரா பாரதி. கல்லை கூட காவியமாக்கி கட்டி நிறுத்திய கலைக்கூடம் என பாடியவர் தாரா பாரதி. தாரா பாரதியின் இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். தாராபாரதியின் அடைமொழி கவி ஞாயிறு. தாராபாரதி இயற்றிய நூல்கள் எதெல்லாம்னா புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள். பாரதம் அன்றைய நாற்றாங்கால் என்னும் கவிதை எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டது? தாராபாரதியின் கவிதைகள். புக் பேக் கொஸ்டின். தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் குறிப்பிடும் நூல் திருக்குறள். காளிதாசனின் தேனிசை பாடல்கள் எதிரொலிக்கும் இடம் காவிரி கரை. கம்பனின் கவிதைகளுக்கு இசையமைப்பது எது? கங்கை அலைகள். கலைக்கூடமாக காட்சி தருவது சிற்பக்கூடம். நூலாடை பிரித்து எழுதுக. நூல் ப்ளஸ் ஆடை. எதிர் ப்ளஸ் ஒலிக்க சேர்த்து எழுதுக. எதிரொலிக்க. அடுத்த பாடம் தமிழ்நாட்டில் காந்தி. காந்தியடிகள் எதை அறமாக போற்றினார்? எளிமை. ரவுலட் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. ரவுலட் சட்டம் எதிர்ப்பு போராட்டம் பற்றி யாருடைய வீட்டில் ஆலோசனை நடந்தது? ராஜாஜி. ராஜாஜி வீட்டில் காந்தியடிகள் அருகில் அமர்ந்தவர் யார்? பாரதியார். யாரை பாரதியார் பொதுக்கூட்டத்திற்கு தலைமை தாங்க அழைத்தார்? காந்தியடிகளை. தமிழ்நாட்டு கவிஞர் என்று ராஜாஜி யாரை குறிப்பிட்டார்? பாரதியார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழ்நாட்டில் காந்தியடிகள் எந்த ஊருக்கு புகைவண்டியில் பயணித்தார்? மதுரை. காந்தியடிகளின் தோற்றத்தில் மாற்றத்தை ஏற்படுத்திய பெருமை எந்த மாநிலத்தைச் சேரும்? தமிழ்நாடு. உலகம் போற்றிய எளிமை திருக்கோலம் எது? வேட்டியும் துண்டும். காந்தியடிகள் காரைக்குடியில் எந்த ஊரில் தங்கியிருந்தார்? கானாடு காத்தான். உயர்வு தாழ்வு நிகழ்வு நடந்ததால் காந்தியடிகள் எந்தெந்த இடங்களுக்கு செல்ல மறுத்துவிட்டார்? மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், குற்றால அருவி. காந்தியடிகள் தமிழை எப்போது கற்கத் தொடங்கினார்? காந்தியடிகள் தென் ஆப்பிரிக்காவில் வாழ்ந்த காலத்தில். காந்தியை கவர்ந்த நூல்கள் எதெல்லாம்னா ஜியு போப் எழுதிய தமிழ் கையேடு, திருக்குறள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு சென்னையில் நடைபெற்ற இலக்கிய மாநாட்டில் வரவேற்பு குழு தலைவர் யார்னா உ வே சாமிநாதர். இலக்கிய மாநாட்டிற்கு தலைமை வகித்தவர் யார்னா காந்தியடிகள். இந்த பெரியவரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் உண்டாகிறது என்று யாரை பற்றி காந்தியடிகள் குறிப்பிடுகிறார்? உ வே சாமிநாதர்.
அடுத்து பொறுத்துக. இலக்கிய மாநாடு எங்கே நடந்துச்சு? சென்னையில். தமிழ்நாட்டு கவிஞர் யார்? பாரதியார். குற்றாலம் அருவி. தமிழ் கையேடு வந்து ஜி போப் எழுதுனது. அடுத்த பாடம் வேலு நாச்சியார். ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த மன்னர் யார்னா செல்லமுத்து மன்னன். செல்லமுத்து மன்னரின் ஒரே மகள் யார்னா வேலு நாச்சியார். வேலு நாச்சியாருக்கு தெரிந்த மொழிகள் எதெல்லாம்னா தமிழ், ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது. வேலு நாச்சியாருக்கு தெரிந்த கலைகள் எதெல்லாம்னா சிலம்பம், குதிரையேற்றம், வாட்போர், வில் பயிற்சி. வேலு நாச்சியாரின் கணவர் சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதர். முத்துவடுகநாதர் யாருடன் போரிட்டு எங்கே வீரமரணம் அடைந்தார்? ஆங்கில படையுடன் போரிட்டு காளையார் கோவிலில் வந்து வீரமரணம் அடைந்தார். வேலு நாச்சியார் எங்கு தங்கி ஒரு படையை திரட்டி பயிற்சி அளித்தார்னா திண்டுக்கல் கோட்டையில். சிவகங்கையை இழந்து எத்தனை ஆண்டுகள் ஆகிவிட்டது என்று வேலு நாச்சியார் கவலை கொண்டார்? எட்டு ஆண்டுகள். வேலு நாச்சியாரின் அமைச்சர் யார்னா தாண்டவராயர். வேலு நாச்சியாரின் தளபதிகள் யார்? பெரிய மருது, சின்ன மருது. ஐதர் அலியுடன் வேலு நாச்சியார் எந்த மொழியில் பேசினார்? உருது மொழி. ஐதர் அலியின் எத்தனை குதிரைப்படை வீரர்கள் வேலு நாச்சியாருக்கு உதவ மைசூரிலிருந்து வந்தனர்? ஐயாயிரம் குதிரைப்படை வீரர்கள். வேலு நாச்சியார் முதலில் எதை கைப்பற்றப் போவதாக கூறினார்? காளையார் கோவில். ஆண்கள் படைப்பிரிவிற்கு தலைமை வகித்தவர்கள் யாரெல்லாம்னா மருது சகோதரர்கள். பெண்கள் படைப்பிரிவுக்கு தலைமை வகித்தவர் யாருன்னா குயிலி. காளையார் கோவிலில் நடைபெற்ற போரில் எந்த படை தோற்றது? ஆங்கிலேய படை. எந்த நாள் சிவகங்கை கோட்டை கதவுகள் திறக்கும் என்று வேலு நாச்சியார் கூறினார்? விஜயதசமி திருநாளன்று. வேலு நாச்சியாரை காட்டி கொடுக்குமாறு யாரை ஆங்கிலேயர்கள் வற்புறுத்தினார்கள்? உடையாள் என்ற பெண்ணை. யாருக்கு நடுகல் நடுமாறு வேலு நாச்சியார் கூறினார்? உடையாள். உடையாளுடைய நடுகல்லுக்கு வேலு நாச்சியார் எதை காணிக்கையாக செலுத்தினார்? தனது தாலியை. தம் உடலில் தீ வைத்து கொண்டு ஆயுத கிடங்குக்குள் குதித்தது யார்? குயிலி. வேலு நாச்சியாரின் காலம் என்னன்னா ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு வரை. வேலு நாச்சியார் சிவகங்கை மீட்ட ஆண்டு எதுனா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது. ஜான்சி ராணிக்கு முன்பே ஆங்கிலேயரை எதிர்த்து வீரப்போர் புரிந்தவர் யாருன்னா வேலு நாச்சியார். அடுத்து இலக்கணம். நால்வகை சொற்கள். ஓர் எழுத்து தனித்தோ பல எழுத்துக்கள் சேர்ந்தோ பொருள் தரும் வகையில் அமைவது சொல் ஆகும். எடுத்துக்காட்டு ஈ, பூ, மை, கல், கடல், தங்கம். சொற்கள் எத்தனை வகைப்படும்? நான்கு. எதெல்லாம்னா பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல் எனப்படும். எடுத்துக்காட்டு வந்து பாரதி, பள்ளி, காலை, கண், நன்மை, ஓடுதல்.
வினை அப்படின்னா செயல். செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல் எனப்படும். எடுத்துக்காட்டு வந்து வா, போ, எழுது, விளையாடு. பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து வரும் சொல் இடைச்சொல் ஆகும். எடுத்துக்காட்டு வந்து உம் தந்தையும் தாயும், மற்று மற்றொருவர், ஐ திருக்குறளை. இடைச்சொல் எழுத்துக்கள் இதெல்லாம் வந்து உம் மற்று ஐ. இடைச்சொல் தனித்து இயங்காது. பெயர்ச்சொல் வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்த வருவது உரிச்சொல் ஆகும். எடுத்துக்காட்டு வந்து மா மாநகரம், சால சால சிறந்தது. Book back question. வளவனும் தங்கையும் மாநகர பேருந்தில் ஏறினர். இதில் உள்ள என்னென்ன சொற்கள்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாம். வளவன் பேருந்து வந்து பெயர்ச்சொல், மாநகரம் வந்து உரிச்சொல். நாள்தோறும் திருக்குறளை படி. இதில் உள்ள சொற்கள் எதெல்லாம்னா படி, அதாவது வினைச்சொல் வந்து வந்திருக்குது. திருக்குறள் பெயர்ச்சொல் வந்திருக்குது. ஏழைக்கு உதவுதல் சால சிறந்தது என்றார் ஆசிரியர். இதில் வந்து சால சிறந்தது வந்து உரிச்சொல். சொல்வகை அறிந்து பொருந்தாத சொல்லை வட்டமிடுக. படித்தால் ஐ மற்று கு. இதில் வந்து படித்தால் வினைச்சொல், அதெல்லாமே இடைச்சொல். மதுரை கால் சித்திரை ஓடினான். இதில் மதுரை கால் சித்திரை வந்து பெயர்ச்சொல், ஓடினான் என்பது வினைச்சொல். சென்றால் வந்த சித்திரை நடந்து. இதில் சென்றால் வந்த நடந்து இதெல்லாமே வினைச்சொல், சித்திரை வந்து பெயர்ச்சொல். மா ஐ உம் மற்று. இதில் வந்து மா வந்து உரிச்சொல், ஐ உம் மற்று வந்து இடைச்சொல். சுதேசி நாவாய் சங்கத்தை நிறுவியவர் யார்னா வ உ சிதம்பரனார். வ உ சி சென்னைக்கு செல்லும்போது யாரை சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார்? பாரதியார். வ உ சி யாருடைய பாடல்களை விரும்பி கேட்பார்? பாரதியார். வ உ சி சுதேசி நாவாய் சங்கம் என்ற நிறுவனத்தை எப்போது பதிவு செய்தார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு அக்டோபர் பதினாறு. இந்திய கப்பல் நிறுவனத்தை தொடங்கியவர் யார்? வ உ சிதம்பரனார். வ உ சி அறிந்த மொழிகள் எதெல்லாம்னா தமிழ், ஆங்கிலம். உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு வந் முன் ஓர் பயன்படுத்த வேண்டும். எடுத்துக்காட்டு வந்து ஓர் ஊர், ஓர் ஏரி. உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஒரு பயன்படுத்த வேண்டும். எடுத்துக்காட்டு வந்து ஒரு நகரம், ஒரு கடல். உயிர் எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் அது என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். அதாவது அது இங்கே உள்ளது. உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் அது என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். எடுத்துக்காட்டு அது நன்றாக உள்ளது. கலைச்சொல் விளக்கம்.
நாட்டுப்பற்று பேட்ரியோட்டிசம், கலைக்கூடம் ஆர்ட் கேலரி, இலக்கியம் லிட்ரேச்சர், மெய்யுணர்வு நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.